karur தவெக பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை CBI அதிகாரிகளிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் நேற்று ஒப்படைத்தனர். இதனையடுத்து இந்த வழக்கில் CBI அதிகாரிகள் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். karur வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதன் பேரில் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. கடந்த ஐந்தாம் தேதி karur வந்த இக்குழுவினர் சம்பவ இடத்தை பார்வையிட்டதுடன் மருத்துவம், மின்வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தினர். மேலும் கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் இரண்டு பேரையும் இரண்டு நாள் காவலில் எடுத்து விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையே உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை CBI க்கு மாற்றி கடந்த பதிமூன்றாம் தேதி உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து I P S அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் A D S P Mukesh Kumar, D S P Ramakrishnan அடங்கிய CBI அதிகாரிகள் நேற்று முன்தினம் இரவு karur வந்தனர். karur பொதுப்பணித்துறையின் சுற்றுலா மாளிகையில் தங்கியிருந்த அவர்களிடம் சிறப்பு புலனாய்வு குழு ஏடிஎஸ்பி திருமால் வழக்கு ஆவணங்களை ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு துறை அரசு அதிகாரிகளிடம் CBI அதிகாரிகள் நேற்று விசாரணையை தொடங்கினர். தமிழக அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் karur பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்வள ஆதாரத்துறை திட்ட இல்லத்தில் தங்கியிருந்துதான் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கு CBI க்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து புலனாய்வு குழுவில் இருந்த அதிகாரிகளில் பெரும்பாலானோர் புறப்பட்டுச் சென்ற நிலையில் ஒரு சிலர் மட்டுமே தங்கியிருந்தனர். இந்த அலுவலகத்தின் தெற்கு பகுதியில் மூன்று இடங்களில் சில ஆவணங்கள் தீயிட்டு எரிக்கப்பட்டிருந்தது நேற்று தெரிய வந்தது. மேலும் முப்பத்தி இரண்டு ஜிபி கொள்ளளவு கொண்ட பென்டிரைவ் ஒன்றும் சேதமடைந்து கிடந்துள்ளது. இதை செய்தியாளர்கள் வீடியோ, புகைப்படம் எடுத்ததை தொடர்ந்து சேதமடைந்த பென்டிரைவை சிறப்பு புலனாய்வு குழுவினர் எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் இதுகுறித்து பல கேள்விகளும் எழுந்திருக்கிறது. பென்டிரைவை கூட விசாரணை நடத்தப்பட்ட இடத்தில் வைத்தே எரிக்கும் அளவுக்கு அப்படி என்ன நிர்பந்தம் ஏற்பட்டது? யாரை காப்பாற்ற முயற்சி செய்யப்படுகிறது? அவசர கதியில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அதனை உச்சநீதிமன்றம் தடை விதித்த உடனேயே ஆவணங்கள் அழிக்கப்பட்டுள்ளது ஏன்? உச்சநீதிமன்றமோ அல்லது ஏதேனும் சட்டமோ ஆவணங்களை அழிக்க வேண்டும் என்று கூறுகிறதா? விசாரணை முடியும் முன்னரே சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் முதல் அரசு அதிகாரிகள் வரை ஒரு தலைபட்ச கருத்துக்களை ஆர்வமாக தெரிவித்த நிலையில் தற்போது ஆவணங்கள் எரிக்கப்பட்டுள்ளது எதனை மறைக்க, யாரை காப்பாற்ற? karur துயரச் சம்பவத்தில் CBI விசாரணைக்கு திமுக அரசு முதலில் மறுத்தது. சட்டசபை வளாகத்தில் வைத்தே அமைச்சர்கள் அவசரகதியாக மாற்றி மாற்றி கருத்துக்களை தெரிவித்தது. தற்போது ஆவணங்களும் எரிக்கப்பட்டுள்ளது என இவை அனைத்தும் திமுக அரசு எதையோ மறைக்க முயற்சிப்பதையே சுட்டிக்காட்டுகின்றன.
ஆனால் உண்மை என்றும் உறங்காது. திமுக அரசு விளக்கமளிக்க வேண்டும். எனவே வழக்கம் போல வாய்ப்பூட்டு அணிந்து திசை திருப்பு நாடகங்களில் ஈடுபடாமல் ஆவணங்கள் எரிக்கப்பட்டது தொடர்பாக உடனடியாக திமுக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என பாஜக மாநில தலைவர் NainarNagenthran தெரிவித்திருக்கிறார்.